இந்தியாவிலே முதல் பிரிண்டிங் பிரஸ் தரங்கம்பாடி. அந்த பிரிண்டிங் பிரஸ்ல வெள்ளைக்காரன் என்ன பண்ணா, உடனே நம்மளாம் நினைக்கலாம், அந்த பிரிண்டிங் பிரஸ்ல அன்னைக்கே கொன்றைவேந்தன், ஆத்திச்சூடி, சிலப்பதிகாரம், கம்பராமாயணம்லாம் அச்சடிச்சிருக்கலாமே, பெரிய புராணம்லாம் அச்சடிச்சு கொடுத்துருக்கலாமே, இந்து மதத்தை வளர்த்திருக்கலாமேன்னு கேள்வி கேட்பீங்க. அந்த பிரிண்டிங் பிரஸ்ல பைபிள் மாத்திரம் தான் அச்சடிக்கணும்னு சட்டம் போட்டான். அச்சு எந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டு பிரிண்டிங் பிரஸ் வந்த பிறகும் கூட பைபிளை தவிர வேற எதுவும் அந்த தரங்கம்பாடி பிரஸ்ல போய் அச்சடிக்க முடியாது. அது மாத்திரம், அதுக்கு தான் அந்த பிரிண்டிங் பிரஸ் பைபிள் அச்சடிக்கிறது தான் கொண்டு வந்தான் அச்சு. இன்னைக்கு இந்தியா பூரா 6000 கோடி ரூபாய்க்கு பட்டாசு வித்துருக்குன்னு சொல்றாங்க. அப்படியா? கணக்குல வந்தது. நம்ம என்னைக்குமே கணக்கு முறையா தான் வச்சிருப்போம், கொஞ்சம் கணக்கு அப்படி இப்படி வச்சிருக்கோம். இன்னைக்கு பிரிண்டிங் பிரஸோட பிரிண்டிங் சிவகாசி பிரிண்டர்ஸோட டெக்னாலஜி எவ்வளவு இருக்கு? ஒருவேளை அமெரிக்கா டாலர் இங்கே அடிக்கணும்னு நினைச்சா கூட சிவகாசியில அடிச்சு கொடுக்குற அளவுக்கு நம்மகிட்ட பிரிண்டிங் டெக்னாலஜி இருக்கு. நாசிக்கில் இனிமே இந்தியா நோட்டு அடிக்க வேணாம், சிவகாசியில அடிச்சுக்கலாம்னு சொல்ற அளவுக்கு சிவகாசியில நம்மளுடைய பிரிண்டிங் டெக்னாலஜி. அரசாங்கங்கள் நினைச்சா நம்ம ஆர்டர் கொடுக்க நினைச்சா கொடுத்தா விரும்பலாம். ட்ரம்ப் ஒருவேளை நினைச்சாருன்னா டாலரை நீங்க அடிச்சு கொடுங்க சீப்பா அப்படின்னா அந்த அளவுக்கு நம்மகிட்ட டெக்னாலஜி இருக்கு. அடுத்த அடுத்த தலைமுறை வளர்ந்துருக்கோம். இதையெல்லாம் செய்தது அரசாங்கம் இல்லை, இதுதான் முக்கியமான விஷயம். இவ்வளவு பேரு தொழில் வளர்ந்தது, தொழில் கொடுத்தது, பொருளாதாரத்தினுடைய உச்சத்துக்கு போனது, இது ஒரு ஏற்றுமதி வணிகமாக மாற்றியது. அன்னைக்கு சிவகாசியை ஒரு 2-3 ஆயிரம் கோடி ஏற்றுமதி செய்கிற ஒரு தொழில் நகரமாக மாற்றியது. இதற்கெல்லாம் காரணம் அரசாங்கம் இல்லை. தீப்பெட்டி செய்யறது எப்படின்னு அரசாங்கம் எந்த ஐடிஐலையோ பாலிடெக்னிக்லையோ இன்ஜினியரிங் காலேஜ்லயோ சொல்லி தருவதில்லை. பட்டாசு டெக்னாலஜி, பைரஸ் டெக்னாலஜினா என்னன்னு இந்தியாவில் எங்கேயுமே கோர்ஸ் இல்லை. இதையெல்லாம் சாதாரண மக்கள் அவர்களுக்கு தெரிந்த அனுபவ அறிவின் மூலமாக கற்றுக்கொண்டு பட்டாசு எப்படி உற்பத்தி செய்வது என்று எந்த இன்ஜினியரிங் காலேஜும் பாலிடெக்னிக்கும் கற்றுக் கொடுக்காவிட்டால் கூட பட்டாசை உற்பத்தி செய்து அந்த லாபத்தில் பாலிடெக்னிக்கும் பொறியியல் கல்லூரியும் நடத்தியவர்கள் சிவகாசி மக்கள். இந்த பட்டாசுக்கு பின்னால தீபாவளி இருக்கும்போது, தீபாவளி ஒரு பெரிய இந்து பண்டிகையாக இருக்கும்போது அது எல்லா மக்களையும் கவர்ந்திழுக்கிற சக்தி இந்த தீபாவளிக்கு இருக்கிறப்போ இதை ஒழிச்சிடணும்னு நினைக்கிறேன். தீபாவளிக்கு மாத்திரம் தமிழ்நாட்டில் மாத்திரம் 60,000 கோடி ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகுது. தீபாவளி சேல்ஸ் 10 நாள்ல 365 நாள்ல நடக்கிற பிசினஸை விட இந்த 10-15 நாள் தீபாவளி விற்பனை 60,000 கோடி. மழை மறைவு பிரதேசம். இப்ப கூட சிவகாசியில வருஷத்துக்கு 2 மழை விழுந்தா பெரிய விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். எப்போதுமே தண்ணீர் பஞ்சம் இருக்கும், விவசாயத்திற்கும் தண்ணீர் பஞ்சம், குடிநீருக்கே தண்ணீர் பஞ்சம் இருக்கும். சிவகாசியில சந்தோஷமா வந்து எல்லாரும் பொண்ணு எடுப்பாங்க. ஏன்னா சிவகாசி பொண்ணு தண்ணியை சிக்கனமா பயன்படுத்துவா. சிவகாசி பொண்ணு வேற ஊருக்கு வாக்கப்பட்டு போனா எத்தனை கிலோமீட்டர்னாலும் குடத்தை தூக்கி கொண்டு வந்து வீட்டு நிறைய தண்ணியை ரெப்பிடுவான்னு சிவகாசி பொண்ணுன்னா எல்லாரும் சந்தோஷமா கல்யாணம் பண்ணுவாங்க.
வேற ஊர் பொண்ணுன்னா சிவகாசி மாப்பிள்ளை கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க, நம்ம உள்ள போய் எங்க குடம் குடமா தண்ணி சுமக்கணுமே, அந்த அளவிற்கு தண்ணீர் பஞ்சம் இருந்த காலம். அப்ப இந்த ஊர்ல ரெண்டு பெரியவர்கள் இருந்தாங்க, ரொம்ப முக்கியமான சமுதாய பெரியவர்கள், ஊர் பெரியவர்கள். ஒருத்தர் பேர் ஐயா நாடார்னு பேரு, இன்னொரு பெரியவர் ஐயா லக்ஷ்மண நாடார்னு பேரு. இந்த ரெண்டு பேரும் விவசாயம் பொய்த்து போய்விட்டது, வாழ்க்கைக்கு வழி இல்லை. அப்ப நடந்து கொண்டிருக்கிறது வெள்ளைக்கார அரசாங்கம், நம்ம அரசாங்கம் கூட இல்லை. நம்ம அரசாங்கமா இருந்தாலும் காங்கிரஸ் ஒன்றும் செஞ்சிருக்க போறது இல்லை, அது வேற. வெள்ளைக்கார அரசாங்கம். அதனால நாம ஏதாவது ஒரு தொழில் துவங்கலாம். என்ன தொழில்? சிவகாசியில என்ன கிடைக்குதுன்னா எதுவும் இல்லை, தண்ணி இல்லை, விவசாயம் இல்லை, வறண்டு போன நிலம். அதனால நல்ல சூரியன் வெயில் அடிக்குது. இந்த வெயிலுக்கு ஏற்ற தொழில் என்னன்னு யோசிச்சாங்க. தீப்பெட்டி தயாரிக்கிற தொழில் தான் வெயிலுக்கு ஏற்ற தொழில். நல்ல மருந்து காயும், தீப்பெட்டி ஈரப்பதத்துல வராது. அப்ப தீப்பெட்டி எங்க செஞ்சாங்கன்னா கல்கத்தாவில செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்தியாவிலேயே கல்கத்தாவில தான் தீப்பெட்டி தொழில் நடந்து கொண்டிருந்தது. அப்போ ஐயா ஐயனாடாரும் ஐயா லட்சுமண நாடார் அவர்களும் இங்க இருந்து கல்கத்தாக்கு போனாங்க. இது நடந்து 2024, இப்போ இது நடந்தது 1924, 100 வருஷம் சரியா ஆகுது. இந்த வருஷம் தீப்பெட்டியின் நூற்றாண்டு விழா, தீப்பெட்டிக்கு நூற்றாண்டு விழா. அங்கே போய் இவங்க நம்ம ஐயா ஸ்டாலின் போய் வெளிநாட்டுல நான் தொழில் முதலீடுகளை கொண்டு வரேன்னு போய் ஜாலியா போட்டோ ஷூட் நடத்திட்டு வர்றார்ல, அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் போய் போட்டோ ஷூட் நடத்தல. தொழில் வாங்க, எங்க ஊருக்கு தொழில் துவங்க வாங்கன்னு யாரையும் கூப்பிடல. இவங்க போய் ஒரு தீப்பெட்டி ஆபீஸ்ல போய், ஃபயர் ஆபீஸ்ல போய் லேபரா வேலைக்கு சேர்ந்தாங்க. லேபர் அங்கேயே வேலை செஞ்சாங்க, அந்த தொழிலை கத்துக்கிட்டாங்க. இது ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ் இல்லை, தீப்பெட்டி தயாரிக்கிறது. 10 நாள் இருந்தா கத்துக்கலாம், போதும். அதுக்கப்புறம் வியாபாரத்தை கத்துக்கிட்டா போதும். தீப்பெட்டி செய்வதை கற்றுக்கொண்டு 100 ஆண்டுகளுக்கு முன்னால இங்கிருந்து கல்கத்தாக்கு போய் அங்கிருந்து திரும்ப சிவகாசிக்கு வந்து இந்த பகுதியில தீப்பெட்டி தயாரிக்கிற தொழிலை குடிசை தொழிலாக ஆரம்பித்தவர்கள் அந்த ரெண்டு பெரியவர்கள். அவர்களால் தான் இன்றைக்கு மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக இன்னைக்கு அது உருவாயிருக்கு. முதல்ல தீப்பெட்டி ஆரம்பிச்சோம். தீப்பெட்டி ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்ல இவங்க செஞ்ச சாதனை என்னன்னா, எங்கே போய் தொழில் கத்துக்கிட்டு வந்தாங்களோ கல்கத்தாவுல, அதை கொண்டு வந்து இங்க சிவகாசியில தீப்பெட்டி செய்ய ஆரம்பிச்சு இவங்களோட சந்தையில போட்டி போட முடியாம கல்கத்தா கம்பெனி எல்லாம் மூடிட்டு போயிட்டான். அந்த அளவுக்கு திறமையாக இன்னைக்கு கல்கத்தால தீப்பெட்டிக்கு கல்கத்தாக்கு சம்மந்தம் இல்லை. இன்னைக்கு இந்தியாவில் உற்பத்தி ஆகிற தீப்பெட்டியில அல்லது இந்திய சந்தைக்கு தேவையான தீப்பெட்டிகள்ல 95% தமிழ்நாட்டில் தான் தீப்பெட்டிகள் உற்பத்தி ஆகிறது. அந்த 90% 90% உங்க விருதுநகர் மாவட்டத்தில் தான் உற்பத்தி ஆகிறது. கோயில்பட்டி, சாத்தூர், சிவகாசி, இந்த 3 ஊர் தான் தீப்பெட்டி. வேற அங்கங்க இங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கலாம், விதிவிலக்கா இருக்கலாம். தீப்பெட்டி மருந்து இருக்கு, தீப்பெட்டி செஞ்சாச்சு. அந்த மருந்தை வச்சுக்கிட்டு வேற என்னெல்லாம் செய்யலாம்? அப்பதான் அவங்களுக்கு யோசனை வந்தது, பட்டாசு செய்யலாம் அப்படின்னு. தீப்பெட்டிக்கு அப்புறமா ஒரு வேல்யூ அடிஷனா பட்டாசு வந்துச்சு. பட்டாசுக்கு நிறைய பிரிண்டிங் வேணும், அச்சடிக்கணும், சுத்தணும். தீப்பெட்டிக்கும் பிரிண்டிங் வேணும், அந்த லேபிள் ஒட்டுறதுக்கு பிரிண்ட் அடிச்சு அடிச்சு ஒட்டணும். அப்படித்தான் சிவகாசியில பிரிண்டிங் மிஷின் வந்துச்சு. அது வரைக்கும் சிவகாசியில பிரிண்டிங் மிஷின் கிடையாது. தமிழ்நாட்டில், இந்தியாவிலே முத முதல்ல தரங்கம்பாடின்னு ஒரு இடம் இருக்கு, மயிலாடுதுறை பக்கம் கடற்கரை, டேனிஷ் ஆட்சி நடந்த இடம். அங்கேதான் முத முதல்ல பிரிண்டிங் பிரஸ் வந்துச்சு. இந்தியாவிலே முதல் பிரிண்டிங் பிரஸ் தரங்கம்பாடி. அந்த பிரிண்டிங் பிரஸ்ல வெள்ளைக்காரன் என்ன பண்ணா, உடனே நம்மளாம் நினைக்கலாம், அந்த பிரிண்டிங் பிரஸ்ல அன்னைக்கே கொன்றைவேந்தன், ஆத்திச்சூடி, சிலப்பதிகாரம், கம்பராமாயணம் அச்சடிச்சிருக்கலாமே, பெரிய புராணம்லாம் அச்சடிச்சு கொடுத்துருக்கலாமே, இந்து மதத்தை வளர்த்திருக்கலாமேன்னு கேள்வி கேட்பீங்க. அந்த பிரிண்டிங் பிரஸ்ல பைபிள் மாத்திரம் தான் அச்சடிக்கணும்னு சட்டம் போட்டான். அச்சு எந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டு பிரிண்டிங் பிரஸ் வந்த பிறகும் கூட பைபிளை தவிர வேற எதுவும் அந்த தரங்கம்பாடி பிரஸ்ல போய் அச்சடிக்க முடியாது. அது மாத்திரம், அதுக்கு தான் அந்த பிரிண்டிங் பிரஸ் பைபிள் அச்சடிக்கிறது தான் கொண்டு வந்தான். மற்றதுக்கெல்லாம் அனுமதி இல்லை, தடை. நாம போராடி அந்த பிரிண்டிங் பிரஸ் நாம வச்சு நம்ம இலக்கியங்கள், நம்ம பத்திரிகைகள், பாரதியார் மாதிரி இந்தியா பத்திரிகை, சுதேசமித்திரன் பத்திரிகை எல்லாம் நடத்துறதுக்கு அதுக்கப்புறம் 100 வருஷம் ஆகி போச்சு. எப்படி இருந்தது பாருங்க வெள்ளைக்காரனுடைய ஆட்சி. அப்படிதான் பிரிண்டிங் பிரஸ் சிவகாசியில வந்தது. முதல்ல தீப்பெட்டி வந்தது, தீப்பெட்டிக்கு பின்னால பட்டாசு வந்தது. தீப்பெட்டியோட மகன் தான் பட்டாசு. பட்டாசு தீப்பெட்டி ரெண்டுக்கும் பேரப்புள்ளதான் பிரிண்டிங் அச்சு. இன்னைக்கு இந்தியா பூரா 6000 கோடி ரூபாய்க்கு பட்டாசு வித்துருக்குன்னு சொல்றாங்க. அப்படியா? கணக்குல வந்தது. நம்ம என்னைக்குமே கணக்கு முறையா தான் வச்சிருப்போம், கொஞ்சம் கணக்கு அப்படி இப்படி வச்சிருக்கோம். இன்னைக்கு பிரிண்டிங் பிரஸோட பிரிண்டிங் சிவகாசி பிரிண்டர்ஸோட டெக்னாலஜி எவ்வளவு இருக்கு? ஒருவேளை அமெரிக்கா டாலர் இங்கே அடிக்கணும்னு நினைச்சா கூட சிவகாசியில அடிச்சு கொடுக்குற அளவுக்கு நம்மகிட்ட பிரிண்டிங் டெக்னாலஜி இருக்கு. நாசிக்கில் இனிமே இந்தியா நோட்டு அடிக்க வேணாம், சிவகாசியில அடிச்சுக்கலாம்னு சொல்ற அளவுக்கு சிவகாசியில நம்மளுடைய பிரிண்டிங் டெக்னாலஜி. அரசாங்கங்கள் நினைச்சா நம்ம ஆர்டர் கொடுக்க நினைச்சா கொடுத்தா விரும்பலாம். ட்ரம்ப் ஒருவேளை நினைச்சாருன்னா டாலரை நீங்க அடிச்சு கொடுங்க சீப்பா அப்படின்னா அந்த அளவுக்கு நம்மகிட்ட டெக்னாலஜி இருக்கு. அடுத்த அடுத்த தலைமுறை வளர்ந்துருக்கோம்.
இதையெல்லாம் செய்தது அரசாங்கம் இல்லை. இதுதான் முக்கியமான விஷயம். இவ்வளவு பேரு தொழில் வளர்ந்தது, தொழில் கொடுத்தது, பொருளாதாரத்தினுடைய உச்சத்துக்கு போனது, இது ஒரு ஏற்றுமதி வணிகமாக மாற்றியது. அன்னைக்கு சிவகாசியை ஒரு 2-3 ஆயிரம் கோடி ஏற்றுமதி செய்கிற ஒரு தொழில் நகரமாக மாற்றியது. இதற்கெல்லாம் காரணம் அரசாங்கம் இல்லை. தீப்பெட்டி செய்யறது எப்படின்னு அரசாங்கம் எந்த ஐடிஐலையோ பாலிடெக்னிக்லையோ இன்ஜினியரிங் காலேஜ்லயோ சொல்லி தருவதில்லை. பட்டாசு டெக்னாலஜி, பைரஸ் டெக்னாலஜினா என்னன்னு இந்தியாவில் எங்கேயுமே கோர்ஸ் இல்லை. இதையெல்லாம் சாதாரண மக்கள் அவர்களுக்கு தெரிந்த அனுபவ அறிவின் மூலமாக கற்றுக்கொண்டு பட்டாசு எப்படி உற்பத்தி செய்வது என்று எந்த இன்ஜினியரிங் காலேஜும் பாலிடெக்னிக்கும் கற்றுக் கொடுக்காவிட்டால் கூட பட்டாசை உற்பத்தி செய்து அந்த லாபத்தில் பாலிடெக்னிக்கும் பொறியியல் கல்லூரியும் நடத்தியவர்கள் சிவகாசி மக்கள். காலேஜ் சொல்லித் கொடுக்கல. மற்ற நாடுகளுடைய அனுபவம் எப்படி தெரியுமா? பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் பாலிடெக்னிக்ஸும் இன்ஜினியரிங் காலேஜும் அந்த பகுதியில் தொழிலை வளர்க்கும். அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு ட்ரேடு வளரும், ஒரு தொழில் வளரும், ஏற்றுமதி கூடும், வேலை வாய்ப்பு உருவாகும். நம்ம நாட்டில் இந்தியாவில் நம்ம அனுபவம் என்ன தெரியுமா? தொழில் வளர்ந்துரும். படிக்காதவன் தொழிலை வளர்த்துருவான். படிக்காதவன் முதலாளியா இருப்பான், படிச்சவன் பூரா அவன்கிட்ட வேலை செய்வான், சம்பளம் வாங்குவான். சம்பளம் வாங்கினா அவன் படிச்சவன் அர்த்தம், சம்பளம் கொடுத்தா அவன் முதலாளின்னு அர்த்தம். அவங்க சேர்ந்து கல்வி நிறுவனம் நடத்தி எல்லாரையும் படிக்க வைப்பாங்க. கல்வி இங்கே தொழிலை உருவாக்கவில்லை இந்தியாவில், தொழில் தான் கல்வியை உருவாக்கியது. அப்படிதான் சிவகாசியும் ஆச்சு. சிவகாசியில கல்வி வந்தது அதுதான். இப்படி ஒரு பெரிய தொழில் சாம்ராஜ்யம் உருவாகும் போது, இந்த பட்டாசுக்கு பின்னால தீபாவளி இருக்கும்போது, தீபாவளி ஒரு பெரிய இந்து பண்டிகையாக இருக்கும்போது, அது எல்லா மக்களையும் கவர்ந்திழுக்கிற சக்தி இந்த தீபாவளிக்கு இருக்கிறப்போ இதை ஒழிச்சிடணும்னு நினைக்கிறோம். தீபாவளிக்கு மாத்திரம் தமிழ்நாட்டில் மாத்திரம் 60,000 கோடி ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகுது. தீபாவளி சேல்ஸ் 10 நாள்ல 365 நாள்ல நடக்கிற பிசினஸை விட இந்த 10-15 நாள் தீபாவளி விற்பனை 60,000 கோடி. பாருங்க, அப்ப எங்க இருக்கு தீபாவளி உற்சாகம்? குழந்தைகள்னா உற்சாகம், பட்டாசு. கல்யாணம் பண்ண புது மாப்பிள்ளைன்னா தலை தீபாவளி உற்சாகம். ஸ்வீட் ஸ்டால், பலகாரங்கள், ஜவுளி கடைகள், தீபாவளிக்கு புது புது ட்ரெஸ். என்னைக்கு புது ட்ரெஸ் போடாட்டியும் தீபாவளி அன்னைக்கு எல்லாரும் புது புத்தாடை அணிஞ்சிருவோம். இப்படி எல்லாரையும் கவர்ந்திழுக்கிற ஒரு பண்டிகை தீபாவளி. அந்த தீபாவளியை ஒழித்து விட வேண்டும், அந்த உற்சாகத்தை குறைத்து விட வேண்டும் என்று சில சக்திகள் நம்ம நாட்டில் கடந்த 30 வருஷத்துக்கு மேல வேலை செய்யறாங்க. குறிப்பா சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் பணியாற்றாங்க. தீபாவளியை ஒழிச்சிடணும். தீபாவளியை ஒழிக்கிறதுக்கு முன்னால் என்ன பண்ணணும்? இந்த பட்டாசை ஒழிச்சிட்டா தீபாவளியினுடைய உற்சாகம் குறைஞ்சிரும், குழந்தைகள் அதுல ஆர்வமா ஈடுபடுறது குறைஞ்சிரும். தீபாவளி எப்ப வரும்னு குழந்தைங்க ஏங்குறாங்கல்ல, அந்த ஏக்கத்தை முதல்ல அகற்றணும்.
முதல்ல என்ன பண்ணா, சிவகாசியில குழந்தை தொழிலாளர் வச்சுதான் வேலை நடக்குது அப்படின்னு முதல் பிரச்சாரம் பண்ணான். சிவகாசிய குழந்தை தொழிலாளர் தான். ஆனா புள்ளி விவரங்கள் என்ன காமிக்குது? தமிழ்நாட்டிலேயே லிட்ரஸி ரேட், கல்வி அறிவு அதிகமா இருக்கிற மாவட்டம் விருதுநகர் மாவட்டம் தான் புள்ளி விவரம் காமிக்குது. தமிழ்நாட்டிலேயே அதிகம் பேர் உயர்கல்வி படிச்சு காலேஜ் படிக்கிறது விருதுநகர் மாவட்டம் தான் அப்படின்னு புள்ளி விவரம் காமிக்குது. விருதுநகர்ல அரசு கல்வி, அரசு கல்லூரின்னு ஒண்ணும் இல்லை. இங்க எல்லாம் சமுதாயங்களும் நடத்துகிற கல்லூரி தான். விருதுநகர் மாவட்டமே போனீங்கன்னா சமுதாயங்கள் தான் நடத்தும். விருதுநகர்ல நாடாறு கல்வி நிறுவனங்கள் இருக்கும். அருப்புக்கோட்டை போனீங்கன்னா தேவாங்கர் கல்வி நிறுவனங்கள் இருக்கும். சாத்தூர் போட்டீங்கன்னா SR Naidu கல்வி நிறுவனம் இருக்கும். கோவில்பட்டி போனீங்கன்னா ரெட்டியார் கல்வி நிறுவனம் இருக்கும். இப்படி எல்லா இடத்துலையும் ஜாதிய சமுதாயங்கள். அருப்புக்கோட்டை போனீங்கன்னா சாலியர் சமுதாயங்கள் அவங்க நடத்துகிற கல்வி நிறுவனங்கள் இருக்கும். கிருஷ்ணன் கோயில் பக்கம் போனீங்கன்னா ஒரு பெரிய பாலிடெக்னிக்கே ஒரு சமுதாய நிறுவனங்கள் நடத்தி கொண்டிருப்பாங்க. எங்க விருதுநகர் மாவட்டத்தில் கவர்மெண்ட் காலேஜ் ஒன்று சொல்லுங்க, ஒன்றும் கிடையாது. வேற எந்த மாவட்டத்தை பல்கலைக்கழகத்தை விட மதுரை பல்கலைக்கழகத்துல தான் ஜாதிய நிறுவனங்கள், ஜாதிய சமுதாயங்கள் கல்வி நிறுவனங்கள் நடத்துகிறது இங்கதான் அதிகம். அது காரணம், மதுரை பல்கலைக்கழகத்துல முதல் துணைவேந்தரா தேப்போ மீனாட்சி சுந்தரனார் இருந்தார். அப்பதான் நிறைய கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்கள் வந்தது. அவர் நல்ல இந்து. அவருக்கு மனசுல ஒரு கவலை, கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்கள் வரட்டும், அவங்க கல்வி கொடுக்கட்டும், நல்லது. ஆனால் சமுதாயத்துல ஒரு இம்பேலன்ஸ் வரக்கூடாது, இந்து கல்வி நிறுவனங்களும் நிறைய இருக்கணுமே அப்படின்னு ஆசைப்பட்டார். அதற்காக நிறைய இந்து மடாதிபதிகள், ஆதீனங்கள், சன்னிதானங்களோட எல்லாம் பேசி பார்த்தாரு. ஒன்னும் ஒத்து வரல. அவங்களுக்கெல்லாம் வேற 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 நிறைய இருந்தது. அதனால அந்த முயற்சியை கைவிட்டு விட்டு எல்லா ஜாதி சங்கங்களையும் கூப்பிட்டார். அப்ப எல்லாம் துணைவேந்தருக்கு பெரிய அதிகாரம் உண்டு. அவர் நினைச்சா கல்லூரிக்கு அங்கீகாரம் அவரே கொடுக்கலாம். எல்லாரையும் நீங்க ஒரு எஜுகேஷனல் ட்ரஸ்ட் ஆரம்பிங்கன்னாரு. ஏன்னு கேட்டாங்க. நீங்க கல்லூரி ஆரம்பிங்க, பள்ளிக்கூடம் ஆரம்பிங்க, உங்க கல்லூரிக்கு நான் பெர்மிஷன் கொடுக்குறேன், அங்கீகாரம் கொடுக்குறேன். கூப்பிட்டு கூப்பிட்டு அத்தனை ஜாதிகளையும் கல்லூரி ஆரம்பிக்க வைத்த பெருமகனார் ஐயா தேப்போ மீனாட்சி சுந்தரனார். அப்போ அவருடைய காலகட்டத்தில் தான் மதுரையில சௌராஷ்டிரா கல்லூரி வந்தது, யாதவா கல்லூரி வந்தது, இங்க இருக்கிற நாடார் கல்லூரி வந்தது. உசிலம்பட்டியில பசும்பொன் ஐயா தேவர் பெருமகனார் பேர்ல கள்ளர் கல்விக் கழகம் உருவானது அவருடைய பீரியட்ல தான், தேப்போ மீனாட்சி சுந்தரனார் பீரியட் தான். இப்படி எங்கு பார்த்தாலும் கல்வி நிறுவனங்களை உருவாக்கி ஜாதிய சமுதாயங்களை இந்த சமுதாயத்துல வெறும் மாநாடு நடத்துறது, பேரணி நடத்துறது மாத்திரம் இல்லாமல் கல்லூரி நடத்துற பணியும் உங்களுக்கு இருக்கிறது என்று அவர்களுக்கு புரிய வைத்து அதை நேர்முகமாக அதை மடைமாற்றம் செய்தவர் ஐயா தேப்போமி. மதமாற்றத்திற்கு எதிரான மடைமாற்றம் இந்த ஐயா தேப்போமி அவர்கள் பண்ணி அந்த பணி. அதுலதான் சிவகாசி முன்னால வந்தது கல்வியில.
அப்போ நான் சுதேசி இயக்கத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்தேன். அந்த தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் மீது வழக்கு தொடுத்தோம். இவர்கள் குழந்தை தொழிலாக வைத்துக் கொண்டு பணியாற்றுகிறார் என்பதற்காக இவர்கள் சொன்ன ஆதாரங்கள்லாம் பொய்ன்னு நீதிமன்றத்தில் நிரூபிச்சோம். இங்க இருக்கிற பல முக்கிய தொழிலதிபர்கள் அந்த வழக்கில் உதவியா இருந்தாங்க. நிரூபிக்கப்பட்ட அந்த வழக்கின் முடிவில் பொய் சொன்ன அந்த தன்னார்வ தொண்டு நிறுவனத்தினுடைய அந்த அதை நடத்தி கொண்டு இருந்த அந்த உரிமையாளர் சிறைக்கு சென்றார் என்பதை இங்க நான் உங்கள் முன்னால் பதிவு செய்கிறேன். ஜெயிலுக்கு அனுப்பிச்சோம் பொய் சொன்னதுக்காக. அப்படி பாரதிய ஜனதா கட்சி, அதற்கு முன்னால் சுதேசி இயக்கம், சிவகாசியை காப்பாற்றுவதற்கு நாம் எடுத்த முதல் முயற்சி. சீன பட்டாசுகள் சிவகாசிக்கு பெரிய ஒரு அச்சுறுத்தலா இருந்தது. கண்டெய்னர் கண்டெய்னரா வந்து இறங்கும் சீனாவில இருந்து. அப்போ இருந்த காங்கிரஸ் மன்மோகன் ஆட்சி, அப்ப இருந்த திமுக ஆட்சி, 10 வருஷம் திமுக நம்ம அண்ணங்க தான் மத்தியில ஆட்சியில, நம்ம ஐயா சிதம்பரம் தான் நிதியமைச்சர், உள்துறை அமைச்சர். அப்போ அரசாங்கம் திமுக காரங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? சீனால இருந்து பட்டாசு வருது ஐயா, சிவகாசி செத்துக்கிட்டு இருக்கியா. அப்ப சொன்னாங்க, எத்தனை கண்டெய்னர் நாங்க ரெய்டு நடத்தி பிடிக்க முடியும், எத்தனை இடத்துல சீனாவில இருந்து வர்ற பட்டாசு வருதுன்னு நாங்க போலீஸ் போட்டு பிடிக்க முடியும், அதெல்லாம் எங்களால முடியாதுன்னு கைவிரிச்ச அரசாங்கம் தான் திமுக அரசாங்கம். இப்ப வெக்கம் கெட்டு போய் இதுக்கெல்லாம் நாங்க தான் காரணம்னு போஸ்ட் போட்டு ஒட்டிக்கிட்டு இருக்கானே, எவன் பெத்த பிள்ளைக்கு எவன் வந்து இனிஷியல் போடுறது? நான் பிள்ளை போயிருவேன், நீ வந்து இனிஷியல் போட்டுக்குவியா, நீ தான் அப்பனா? அப்படி கைவிரித்த அரசாங்கம் காங்கிரஸ் திமுக அரசாங்கம். 2014 மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும் வரைக்கும், திமுக மத்தியில் ஆட்சியில் இருக்கும் வரைக்கும் சீன பட்டாசுகள் தடை செய்யப்படவில்லை. வந்தது ஒரு சிங்கம் 2014 நரேந்திர மோடி பிரதமரா. மறுபடியும் நாம் போய் ஐயா பிரதமர்கிட்ட முறையிட்டோம். அவர் பிரதமராக வந்த 6 மாதத்தில் அவர் கொண்டு வந்த மிகப்பெரிய தடை சட்டம், சீன பட்டாசுகளுக்கு இந்திய மண்ணில் இடமில்லை என்று தடை விதித்தார். சிவகாசி காப்பாற்றப்பட்டது. இந்த சிவகாசியில் இருக்கிறவங்களுக்கு கேட்கிற எத்தனை பேருக்கு இது தெரியும்? தெரிஞ்சிருந்தா நீங்க மாணிக் தாக்கூருக்கு ஓட்டு போட்டிருப்பியா? காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டிருப்பியா? நீ செய்யறதெல்லாம் ஒருத்தன் செய்வான், நீ ஓட்டை கொண்டு போய் இன்னொருத்தனுக்கு போடுவியா? சிவகாசியை காப்பாத்துறது நரேந்திர மோடியா காங்கிரஸா? யாருக்கு பதில் சொல்லுவீங்க? காங்கிரஸ் எம்பி, உங்க எம்பி மாணிக் தாக்கூரை நான் மனம் திறந்து பாராட்டுவேன். அவரை மாதிரி ஒரு நல்ல எம்பி நான் பார்த்ததே இல்லை. தொகுதி பக்கமே வர மாட்டார், யாரையும் தொந்தரவு செய்ய மாட்டார். உங்களை வந்து ஏதாவது தொந்தரவு பண்றாரா? சிவகாசிக்காரங்க சொல்லுங்க, தொந்தரவே பண்ண மாட்டார். ஒரு போட்டோ, அவர் போட்டோ காமிச்சது யாருன்னு கேட்கிறேன். நீங்க மாணிக் தாக்கூர்னு சொல்லிட்டீங்கன்னா நான் அரசியலை விட்டே ஒதுங்கிறேன். ஆனா அவர் தான் 10 வருஷமா உங்க எம்பி. எலெக்ஷன் அப்ப மட்டும் வருவார், நல்ல மனுஷன்.
ஓட்டு போடுங்கன்னு கேட்பாரு. நம்மளையும் 5 வருஷம் நம்மளை தொல்லை பண்ணாம இருக்கானே போட்டு தொலைச்சிருவோம்னு போட்டுறீங்க, போயிடுவாரு. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஆனா மற்ற இடத்துலயாவது காசு கொடுத்து ஓட்டு வாங்குறாயா? சிவகாசி மக்கள் தங்கமானவன், காசு வாங்காம ஓட்ட போட்டு தொலைக்கிறீங்க காங்கிரஸுக்கு. ஒரு 500 ரூபா காசை வாங்கிட்டு கூட போட வேண்டாம்னு நினைக்கிறேன். நேர்மையா ஓட்டு போடுறோம் நம்ம. அந்த மனுஷன் காசு கொடுக்கறதுல இல்ல, கொடுக்கறது இல்ல, எனக்கு தெரியுமே. பட்டாச, சீன பட்டாச தடை செய்ததுனாலதான் சிவகாசி பழிச்சது, தெரிஞ்சுக்கங்க. அடுத்து ஜிஎஸ்டி வந்தது. ஜிஎஸ்டிங்கிறது புது வரி இல்ல. பல பேர் தப்பா சொல்லி ஜிஎஸ்டி போட்டார் மோடி, ஜிஎஸ்டி போட்டார். ஜிஎஸ்டிங்கிறது புது வரி இல்லடா, புதிய வரி விதிப்பு முறை, புது முறை. 5 3 8, 8 2 10, 10 2 12 இத்தனை நாளா கூட்டிட்டு இருந்தோம். மோடி ஐயா வந்து என்ன சொல்றாரு, 4 4 8, 8 4 12ன்னு கூட்டுறான்னு சிம்பிளிஃபை பண்ணி வச்சுக்கிறாரு. அவ்வளவுதான். அங்கேயும் 12 தான், இங்கேயும் 12 தான். 17 வகையான வரிகளை எடுத்துட்டு விற்பனை வரி, சேல்ஸ் டாக்ஸ், நுழைவு வரி, ஆக்ட்ராய் வரி, எக்ஸைஸ் டியூட்டி, இதெல்லாம் எடுத்துரு. அதுக்கு மேல 5%, 12%, 18%, 28% ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வா அப்படின்னு சொல்லி, ஜிஎஸ்டின்றது புதிய முறை, புது வரி இல்லை. அதுல சிவகாசிக்கு பட்டாசுக்கு 28% வரி போட்டோம். ஏன் பட்டாசு 28% வரி? பட்டாசு சுற்றுச்சூழலை மாசுபடுத்துவது, பட்டாசு தேவையற்றது, ஆடம்பரத்துக்கெல்லாம் 28% வரி. அதுல போய் சிவகாசி பட்டாசு சிக்கிக்கிச்சு. இது ஆடம்பரம்னு டெல்லியில ஐஏஎஸ் ஆபீசர் முடிவு பண்ணிட்டான். இந்த ஐஏஎஸ் வர்க்கத்தை சரி பண்றது ரொம்ப கஷ்டம். அரசியல்வாதிக்காவது ஒரு விஷயத்தை புரிஞ்சிட முடியும். ஐயோ ஓட்டு போயிருமேனாவது பயப்படுவான். ஐஏஎஸ்க்கு அந்த அதுவும் புரியாது. 28% சிக்கிக்கிச்சு. மறுபடியும் நாங்க பிஜேபியில இருந்து தான் போனோம். நான் தான் கூட்டிட்டு போனேன் எல்லாரையும். ஐயா அருண் ஜேட்லி அப்போது நிதியமைச்சராக இருந்தார். அவரை போய் பார்த்தோம், எல்லாம் எடுத்து சொன்னோம். அருண் ஜேட்லி அவர்களை கன்வின்ஸ் பண்றது, அவரை திருப்திப்படுத்துறது, புரிய புரிய வச்சு அவரை ஒத்துக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்திய அரசியல்லையே அருண் ஜேட்லியை கன்வின்ஸ் பண்றது ஒரே ஒருத்தரால தான் முடியும். யாரால முடியும்? அருண் ஜேட்லினால தான் முடியும். அவரை கன்வின்ஸ் பண்றதுக்கு யாரால முடியும்? அவரால் தான் முடியும். அவரா கன்வின்ஸ் ஆனா தான் உண்டு. பிரைம் மினிஸ்டர் சொன்னா கூட கன்வின்ஸ் ஆக மாட்டார். ஏன்னா அவர்கிட்ட அவ்வளவு பாயிண்ட்ஸ் வச்சிருக்கோம், சும்மா மொட்டையா இல்ல, அவ்வளவு விவரஸ்தர். ஆனாலும் சிவகாசியை சொல்லி, பட்டாசை சொல்லி, பண்டிகையை சொல்லி, தீபாவளியை சொல்லி இது என்னன்ற அதிகாரிகளுக்கு புரியவில்லை, நமக்கு அரசாங்கம் இதை எடுத்து செய்யணும்னு சொல்லி 28% அதிகாரிகளால் விதிக்கப்பட்டிருந்த GST வரியை 18% மாற்றியது தமிழக பாரதிய ஜனதா கட்சி. அதுல எனக்கும் ரொம்ப பெரிய மகிழ்ச்சி உண்டு. ஏன்னா இது முன்னின்று நடத்தி எடுத்து சென்று அப்போது வர்த்தக அமைச்சராக இருந்த அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் மூலமாக இது நிதியமைச்சருக்கு எடுத்து சென்று அவர்கள் ஏதோ சிவகாசியினுடைய வழக்கறிஞர் மாதிரி அம்மையார் வாதாடின காட்சியை நானே பார்த்தேன். உங்களுக்கு ஃபீஸ் இல்லாத ஒரு அட்வொகேட்டா அவங்க வாதாடினாங்க சிவகாசி மக்களுக்காக. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வாதாடினாங்க. 18% ஆச்சு, மறுபடியும் தொழில் காப்பாற்றப்பட்டது. அப்புறம் அரசாங்கம் சென்ட்ரல் சேஃப்டி ஆக்ட்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. பட்டாசு கடை எப்படி நடத்தணும்னு ஒரு ஆக்ட்.